ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே சாமி கும்பிடுறோம், கோவிலுக்கு போகிறோம், விதவிதமான பூஜையெல்லாம் செய்கிறோம். ஆனால் நம்ம எந்த கடவுளை கும்பிட்டாலும் அந்த கடவுளுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பாடல் இருக்குது, ஸ்லோகம் இருக்குது. அதெல்லாம் கேட்கும் போதே ரொம்ப நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். ஆனால் நம்ம கற்றுக்கிட்டு பாடலாம் அப்படின்னு நினச்சா நமக்கு ஒரு தயக்கம் வரும். ஏன்னா அந்த பாடல், மந்திரங்கள், ஸ்லோகம் எல்லாமே நம்ம சொன்னோம் அப்படின்னா உச்சரிப்பு ஒழுங்காக வராது. ஆனால் நம்ம அதை நினச்சி கவலைப்படக்கூடாதுங்க. சுற்றி இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்க நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. கடவுள் பக்தி தாங்க முக்கியம். இறைவன் வந்து நீ எப்படி உச்சரிக்கிற அப்படின்றத பார்க்கறது கிடையாது. நீ இறைவனுக்காக எப்படி அந்த பாடலை பாடி பக்தி செய்யறன்னு தான் இறைவன் பார்க்குறாரு. ஊமையின் பாஷை கூட இறைவனுக்கு புரியுங்க. ஸோ இனி வந்து அந்த தயக்கத்தை உங்களுக்குள்ள இருந்து எடுத்துருங்க. உங்களுக்கு பிடிச்ச பாடல்களை இறைவனுக்காக கோவிலுக்கு போனால் பாடிட்டு வாங்க. நான் கூட டெய்லி எங்கள் வீடு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போவேன், சர்வீஸ் பண்ணுவேன். எனக்கு பிடிச்ச இறைவன் பாடல்களை தினசரி நான் பாடிட்டு தான் வருவேன். ஸோ அதில் தாங்க இருக்குது பக்தியும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும். நன்றி, வாழ்க வளமுடன்.